முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலே தொடர்ந்து தேர்தல் பணிக்காக நிர்வாகிகளை இன்னும் உத்வேகப்படுத்துவதற்கான கூட்டணி இறுதியாக திமுக ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கு எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டு மக்கள் துணையோடு மாபெரும் வெற்றி பெறுவோம் ஏற்கனவே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம் இதுல என்ன புதுசு புதுசா கேள்வி கேக்குறீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எட்டு ஆண்டுகள் ஆகியிருந்த ஆரம்பித்து நாங்கள் தனி கட்சியாக அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற இயக்கமாக மேம்பட்டு வருகிறோம் ஏற்கனவே இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகித்தோம் பய சொல்ல தேவையில்லை நினைக்காட்ச அதாவது தமிழ்நாட்டு அரசியல் மாத்திரம் இல்ல இந்திய அரசியலை பார்த்தா பல கட்சிகள் ஒருவருக்கு எதிராக இருந்து தேர்தல் நேரத்தில் ஒரு பொது நோக்கத்தில் ஒன்றிணைவது ஒன்றிணைந்து வருவது கடந்த நடந்து வந்திருக்கு திமுக ஆட்சியை கலைத்ததே எழுபத்தி ஆறுல காங்கிரஸ் அந்த காங்கிரஸோட எழுபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் திரு கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்திருந்தார் இது போல பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும் அதனால எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரே இலக்கு சீயசக்தி திமுகவை ஆட்சி பொறுப்பில் இருந்து அகற்ற வேண்டும் அதற்காக நாங்கள் மொத்த கருத்து உள்ள கட்சிகளை எல்லாம் கூட்டணியில் இணைக்கிறோம் அவ்வளவுதான் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி திமுக ஆட்சியில எதுவுமே சரியா நடக்கல தேர்தல் வாக்குறுதி மாற்று நிறைவேற்றாமற்றுத்திறனாளிகள் கூட தங்களது உதவித்தொகைக்காகவும் தேர்தல் வாக்குறுதியில் திரு ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஊரில் அறிவித்ததெல்லாம் செய்து கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து போராடி வர்றாங்க அவர்கள் எல்லாம் கைது கைது அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த மக்கள் விரோத ஆட்சியில திமுக ஆட்சியில எதுதான் சரியா நடக்கும் நம்புறீங்க நீங்க அவங்க வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாம ஏமாற்றி வர்றாங்க இந்த நீட் தேர்வுல கையெழுத்து போடுறதுக்கு ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு விளக்கிறோட அவரும் சொன்னாரு அவர் பையன் துணை முதலமைச்சர் சொன்னாங்க அவருக்கு கையெழுத்து மறந்து போயிட்டு அதனாலதான் போடல அதனால இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஆட்சி தேர்தல் முடிவில் இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு மக்கள் இவர்களுக்கு பாடம் போட்டார் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிங்களா அது மாதிரி அவர் ஒரு முன்னணி நடிகர் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் கேட்கிற கேள்வி எனக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில அதை மீறி ஆளுநர் நடக்க முடியாது நடக்க மாட்டார் இவர் கூட்டம் போட்டிருக்கிறது அந்த தீர்ப்பின் எதிரானதா இல்லையா என்பதை நமக்கு தெரியல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இது போன்ற கூட்டம் போடுவதிலிருந்து ஆளுநரை கட்டுப்படுத்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல அதனால அது சம்பந்தமா நம்ம சட்ட வல்லுநர்களை விசாரித்து தான் பயிர் சொல்ல முடியும் நான் மாகா புளித்ததுன்னு பயன் சொல்ல முடியாது ஏற்கனவே கேட்டுட்டாங்க யாரு வேற இங்க அண்ணா பேரையும் எங்க

தாமரை இலைக்கு மேலதான் மலர் பலர் தாமரை பூ அதனால அதனால அது அது இலையை அவர் எனக்கு தெரியல இப்பதான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரட்டும் இந்த ஆட்சியில் கட்டுமான தொழில் மாத்திரம் இல்லை அனைத்து தொழில்களுமே அனைவிட நெசவாளர்கள்லாம் உண்ணாவிரத போராட்டம் இருக்காங்க அனைத்து தொழில்களுமே விவசாய உட்பட அனைவருமே பாதிக்கப்படுகின்ற நிலை தான் நீடிக்கிறது இந்த ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தால்தான் இதற்கெல்லாம் விடுவு வரும்